Zuber and Company, fire forensic experts and forensic engineers. Seeking answers from ashes. Seeking answers.
ஒரு வாக்குறுதி, அதுதாங்க ஒவ்வொரு இன்சூரன்ஸ் பாலிசியோட இதயமே. நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது நாங்க உங்களை காப்பாத்துவோம்னு சொல்ற ஒரு வாக்குறுதி. ஆனா அந்த வாக்குறுதியே ஒரு ஏமாத்து வேலையா இருந்தா எப்படி இருக்கும்? வாங்க, இந்த கதைக்குள்ள போய் என்னதான் நடந்ததுன்னு விரிவா பார்க்கலாம். இந்த கேள்வியை தான் நம்ம இன்னைக்கு அலச போறோம். ஒரு சின்ன கடைக்கும் ஒரு பெரிய இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் நடுவுல நடந்த ஒரு அசாதாரணமான வழக்க பத்தி தான் பார்க்க போறோம். இது வெறும் சட்ட போராட்டம்னு மட்டும் சொல்லிட முடியாதுங்க. இது நியாயத்துக்காக நடந்த ஒரு போராட்டம்.
சரி, நம்ம கதைக்கு வருவோம். இதுல ரெண்டு முக்கிய கதாபாத்திரங்கள் இருக்காங்க. ஒன்னு டெக்ஸ்கோ மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு சின்ன பிசினஸ். இன்னொன்னு டாடா ஏஐஜி அப்படிங்கிற ஒரு பெரிய இன்சூரன்ஸ் நிறுவனம். எந்த ஒரு கடை ஓனரா இருந்தாலும் இது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? தங்களோட உழைப்பையும் கனவையும் பாதுகாக்கிறதுக்காக எடுக்கிற ஒரு நடவடிக்கை. டெக்ஸ்கோவும் அப்படிதான் செஞ்சாங்க. தங்களோட கடையோட எதிர்காலத்தை நம்பி ஒரு இன்சூரன்ஸ் பாலிசிய வாங்குனாங்க.
இங்கேதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்டே வருது. கடைக்கு இன்சூரன்ஸ் கொடுத்தாச்சு. ஆனா அதே இன்சூரன்ஸ் பாலிசில அந்த கடை இருக்கிற இடமான பேஸ்மெண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் கிடையாதுன்னு ஒரு சின்ன எழுத்துல ஒரு விதி இருக்கு. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய முரண்பாடம். ஆனா இதுல ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்ன தெரியுமா? இது ஏதோ தெரியாம நடந்த தப்பு கிடையாது. இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு எல்லாமே ஆரம்பத்துல இருந்தே தெரிஞ்சிருக்கு. அவங்க கடைய வந்து பாத்திருக்காங்க. அது ஒரு பேஸ்மெண்ட்ல இருக்குன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சொல்லப்போனா அவங்க ஆபீஸே அந்த கடைக்கு எதிர்ல தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இதே மாதிரி இன்னொரு பேஸ்மெண்ட் கடைக்கும் அவங்க தான் இன்சூரன்ஸ் கொடுத்திருக்காங்க. சரி, இப்ப அந்த முரண்பாடான ஒப்பந்தத்தை சோதிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. நடந்தது இதுதான். டெக்ஸ்கோ பாலிசி எடுத்தாங்க, ஒழுங்கா பிரீமியம் கட்டிட்டு வந்தாங்க. ஒரு துரதிருஷ்டவசமான நாள்ல அந்த கடையில தீ விபத்து ஏற்பட்டுருச்சு. உடனே அவங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணினப்போ டாடா ஏஐஜி என்ன சொன்னாங்க தெரியுமா? சாரி, உங்க கடை பேஸ்மெண்ட்ல இருக்கு, எங்களோட பாலிசியில இருக்கிற சின்ன எழுத்து விதிகள் படி அதுக்கு இன்சூரன்ஸ் கிடையாதுன்னு சொல்லி கைய விரிச்சிட்டாங்க. இது வெறும் காசு விஷயம் இல்லைங்க. கொடுத்த வாக்க காப்பாத்தாதது, நம்பிக்கைய உடைச்சது. அதனால டெக்ஸ்கோ இந்த அநியாயத்தை எதிர்த்து போராட முடிவு செஞ்சாங்க. சரி, இவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டு அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி எப்படி இத நியாயப்படுத்த முயற்சி பண்ணுச்சு? அவங்க எந்த சட்ட வார்த்தைகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்க பார்த்தாங்க? இதுக்கு பேரு தான் அட்ஹெஷன் கான்ட்ராக்ட். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பெரிய கம்பெனி ஒரு அக்ரிமெண்ட்டை ரெடி பண்ணி, இதுதான் ரூல்ஸ், புடிச்சா சைன் பண்ணுங்க, இல்லனா போங்கன்னு சொல்ற மாதிரி. நம்மள பல பேர் இத அனுபவிச்சிருப்போம். இங்க பேரம் பேசுறதுக்கு இடமே கிடையாது.
சட்ட மேதை லார்ட் டென்னிங் சொன்ன இந்த வார்த்தைகள் இந்த அதிகார ஏற்றத்தாழ்வை அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. சுதந்திரம்ங்கிறது ரெண்டு பேருக்கும் சமமா இருக்கணும். ஆனா இந்த மாதிரி ஒப்பந்தங்கள்ல அது ஒருதலை பட்சமா மாறிடுது.
இன்சூரன்ஸ் ஒப்பந்தங்கள்ல மிக உயர்ந்த நன்னம்பிக்கைன்னு ஒரு கொள்கை இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த நம்பிக்கைங்கிற கடமை கஸ்டமருக்கு மட்டும் இல்ல, இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் பொருந்தும். அவங்களும் பாலிசியில இருக்கிற ஆபத்தான விலக்கு விதிகளை வெளிப்படையா தெளிவா சொல்லி ஆகணும்.
இந்த சட்ட போராட்டம் கடைசியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. அங்க நீதிபதிகள் இந்த சின்ன எழுத்துக்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்த பெரிய அநியாயத்தை எப்படி எதிர்கொண்டாங்க தெரியுமா?
கோர்ட்டு ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி கேட்டது. ஒரு கடைய தீயிலிருந்து காப்பாத்த நீங்க இன்சூரன்ஸ் விக்கிறீங்க. ஆனா அதே பாலிசியில அந்த கடை இருக்கிற இடத்துக்கே பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு விதி இருந்தா அப்ப அந்த ஒப்பந்தத்துக்கு என்னதான் அர்த்தம்?
கோர்ட்டோட தீர்ப்பு ரொம்ப தெளிவா இருந்துச்சு. அது நாலு முக்கியமான விஷயங்களை சொல்லுச்சு. ஒன்னு, எந்த ஒரு சின்ன விதியும் ஒப்பந்தத்தோட முக்கிய நோக்கத்தையே அழிக்க முடியாது. ரெண்டு, கடை பேஸ்மெண்ட்ல இருக்குன்னு தெரிஞ்சே பாலிசி கொடுத்ததால அந்த விதியை பயன்படுத்துற உரிமைய அந்த கம்பெனி இழந்துடுச்சு. மூணு, இது அப்பட்டமா ஒரு நியாயமற்ற வர்த்தக நடைமுறை. நாலு, இவ்ளோ முக்கியமான ஒரு விதிய கஸ்டமருக்கு தெளிவா விளக்காதது அந்த கம்பெனியோட பெரிய தப்பு.
இங்கதான் கோர்ட் ப்ளூ பென்சில் கோட்பாடுன்னு ஒரு பவர்ஃபுல்லான ஆயுதத்தை யூஸ் பண்ணுச்சு. இது ஒரு சர்ஜரி மாதிரிங்க. ஒரு ஒப்பந்தத்துல இருக்கிற தப்பான அநியாயமான பகுதியை மட்டும் ஒரு ப்ளூ பென்சிலால அடிச்ச மாதிரி நீக்கிட்டு மிச்சம் இருக்கிற நல்ல ஒப்பந்தத்தை அப்படியே செயல்படுத்த வைக்கிறது. கோர்ட் செஞ்சது இதுதான். தன்னோட ப்ளூ பென்சில வச்சு அந்த அநியாயமான அடித்தள விலக்கு விதிய அடிச்சு தூக்கிடுச்சு. அவ்வளவுதான். டெக்ஸ்கோவோட இன்சூரன்ஸ் ஒப்பந்தம் மறுபடியும் முழு அர்த்தமுள்ளதா மாறிடுச்சு. அந்த உடைஞ்சு போன வாக்குறுதிக்கு திரும்பவும் உயிர் வந்துருச்சு. டெக்ஸ்கோவோட வெற்றி ஒரு தனிப்பட்ட வெற்றி மட்டும் இல்ல. இந்த தீர்ப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும், அதாவது எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் என்ன சக்தியை கொடுக்குது.
கடைசியில நியாயம் ஜெயிச்சது. அந்த சின்ன நிறுவனம் டெக்ஸ்கோ பெரிய நிறுவனமான டாடா ஏஐஜிக்கு எதிரான சட்ட போராட்டத்துல ஜெயிச்சது. இது ஒரு தனிப்பட்ட நிறுவனத்தோட வெற்றி மட்டும் இல்லைங்க.
இந்த தீர்ப்பு உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி. இது என்ன சொல்லுதுன்னா, எடுத்துக்கோ இல்லனா விட்டுடுன்னு சொல்ற ஒப்பந்தங்கள் நியாயமா இருக்கணும். நீங்க வாங்குற ஒரு பொருளோட முக்கிய நோக்கத்தை எந்த ஒரு சின்ன எழுத்தும் அழிக்க முடியாது. கம்பெனிகள் தங்களுக்கு தெரிஞ்ச உண்மைகளை மறைக்க முடியாது. எல்லாத்துக்கும் மேல ஒரு வாக்குறுதி பொய்யா இருக்கும்போது அதை எதிர்த்து போராடுற சக்தி உங்களுக்கு இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டோட இந்த வார்த்தைகள் ஒரு தெளிவான எச்சரிக்கை. உங்க கைகள் சுத்தமா இருந்தா மட்டும்தான் நீங்க சட்டத்தோட பாதுகாப்ப தேட முடியும். ஏமாத்து வேலை செஞ்சுட்டு சட்ட விதிகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்க முடியாது. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். ஒரு ஒப்பந்தம்ங்கிறது வெறும் பேப்பர் இல்ல, அது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஒரு தலைப்பட்சமா இருக்கும்போது அத ஒரு ஒப்பந்தம்னு சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க.